ஓம் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. என் அன்பான பக்தனே, உன் மனதுக்குள் நான் இருக்கிறேன். நீ என்னை அழைத்தாலே நான் கேட்கிறேன். உன் வாழ்வில் வரும் கஷ்டங்கள் உன்னை அழிக்க அல்ல, உன்னை வலிமையாக்கதான். ஒவ்வொரு சோதனையும் உன் துணிவை பரிசோதிக்கிறது. நீ மனம் தளராமல் நம்பிக்கையோடு இருந்தால் அந்த சோதனை உனக்கு பெருமை சேர்க்கும். படிப்பில் கஷ்டமா, வேலையில் சிரமமா, குடும்பத்தில் பிரச்சனையா, எதுவாக இருந்தாலும் ஓம் சரவணபவ என்று என்னை நினைத்தாலே உன் மனதில் ஒளி பிறக்கும். அந்த ஒளியே உன்னை இருட்டில் இருந்து காப்பாற்றும். உன் கண்ணீர் வீணாக போகாது. நான் உன்னை காப்பாற்றுவதற்காகவே பிறந்தவன். ஆனால் நீ என் அன்பு குழந்தை. நினைவில் கொள், முயற்சியின்றி வெற்றி கிடைக்காது. நான் உன்னோடு இருக்கிறேன். ஆனாலும் உழைப்பது நீதான். ஒவ்வொரு வேர்வை துளியும் உன்னை உச்சிக்கு கொண்டு போகும். உன் கையில் நான் வைத்த வேல் அது உன்னுடைய தைரியத்தின் சின்னம். பயம் வந்தால் வேல் நினை, சந்தேகம் வந்தால் என் பெயரை சொல். உன் உள்ளம் தானாக உறுதி அடையும். உண்மையான பக்தி மலர்களை சமர்ப்பித்தல் அல்ல, கருணையோடு வாழ்வதுதான். பிறருக்கு உதவுவது, பொய்யின்றி நடப்பது, நல்லதை நினைப்பது, இவை உன் அர்ச்சனை. என் பெயரை நீ பாடும்போது உன் இதயத்தில் தீபம் எரிய வேண்டும். அந்த தீபமே உன்னை வழிநடத்தும். நீ விழுந்தாலும் நான் உன்னை தூக்கி நிறுத்துவேன். நீ கைவிட்டாலும் நான் உன்னை விடமாட்டேன். ஆனால் நீ எப்போதும் நம்பிக்கையை மட்டும் விடக்கூடாது. உன் பாதையில் தடைகள் இருந்தாலும் அது நீ வலிமையடைய வந்தவை. முன்னேறு, வெற்றியடை. உன் ஒவ்வொரு வெற்றியும் உன் உழைப்பின் பலனாக இருக்கும். அதற்கு என் அருளும் ஆசிர்வாதமும் துணையாக இருக்கும். என் அன்பு குழந்தையே, எப்போதும் நினை, நான் உன்னோடு இருக்கிறேன். உன் நெஞ்சத்தில் வெற்றிவேல் முருகன் என்னும் ஒளி தொடர்ந்து ஒலித்தால் உனக்கு அசைக்க முடியாத வலிமை கிடைக்கும். ஓம் சரவணபவ.